Welcome to Autokaaran SeaFoods. இன்னைக்கு நம்ம என்ன கருவாடு பத்தி பார்க்க போறோம் அப்படின்னா சென்னாக்குனி தான். இந்த சென்னாக்குனி மட்டும் அதை பத்தின வீடியோ போட்டோம்னா ஒரு ஒரு மணி நேரம் ரெண்டு மணி நேரத்துலேயே அவுட் ஆஃப் ஸ்டாக் ஆயிருது. ஒரு ரெண்டு மூணு நாளா நிறைய என்கொயரி வந்துச்சு, இல்லைன்னு சொன்னோம். பட் இன்னைக்கு வந்து சென்னாக்குனி வாங்கி நிறைய வச்சாச்சு. ஏன் இந்த சென்னாக்குனி இவ்வளோ பேர் விரும்பி வாங்குறீங்க, ஏன் இந்த நெத்திலிலாம் இவ்வளோ பேர் விரும்பி வாங்குறீங்கன்னா, இந்த ஸ்டார்டிங்ல கருவாடு சாப்பிட்றவங்களுக்கு இது வந்து ரொம்ப பிடிச்சிரும். அது என்ன காரணம்னா இதுல உப்பு சத்து ரொம்ப ரொம்ப கம்மியா இருக்கும். அது மட்டும் இல்லாம சமைக்கிறதுமே ரொம்ப சிம்பிள் தான். எதுக்கு வேணா சைடிஷா வச்சு சாப்பிடலாம். அது சாப்பிடும்போது அந்த கருவாடு தான் சாப்பிட்றோம் அப்படிங்கிற ஃபீலே இருக்காது. அது மட்டும் இல்லாம நிறைய பேர் என்ன ப்ரோ நிறைய ரொம்ப நாள் ஆச்சு ஆஃபர் போட்டு ஆஃபர் போட்டு ரொம்ப நாள் ஆச்சு அப்படின்னு சொன்னீங்க. இப்போ வந்து மீன்பிடி தடைகாலம் போயிட்டு இருக்கு. இந்த மீன்பிடி தடைகாலம் முடிஞ்சதுக்கப்புறம் நம்ம கிட்ட எக்கச்சக்கமா டன்னேஜ் கணக்குல வந்து கருவாடுகள் இருக்கும். அப்போ வந்து நம்ம ஆஃபர் போட்டு நிறைய பேருக்கு ஒரு பிரோஜனமா இருக்க மாதிரி கொடுப்போம். இப்போ வந்து நம்ம சேல் பண்றதுக்கே கருவாடு இல்லாம இருக்கு. ரொம்ப அவுட் ஆஃப் ஸ்டாக்கா போயிருக்கு. ரொம்ப கஷ்டப்பட்டு நம்ம ரெடி பண்ணிட்டு இருக்கோம். ஒன்றும் பிரச்சனை இல்லை. இந்த பதினாறாம் தேதியோட மீன்பிடி தடைகாலம் முடியுது. யாருக்குமே கேட்கும் போது இல்லைன்னு சொல்ற அளவுக்கு நிறைய கருவாடை கொடுப்போம். இந்த நெத்திலி கருவாடு, மாசி துண்டு கருவாடு, மாசி தூள், இந்த சென்னாக்குனி கருவாடு, இதெல்லாம் வந்து டன் கணக்குல நம்ம கிட்ட அவைலபிளா இருக்கு. ஸ்க்ரீன்ல தெரியுது அந்த ரெண்டு நம்பருக்கு கால் பண்ணியோ இல்ல வாட்ஸ்அப்ல மெசேஜ் பண்ணியோ உங்களுக்கு வேணுங்கிற கருவாடை ஆர்டர் பண்ணி வாங்கி சாப்பிடுங்க. பிடிச்சதை வாங்கி சாப்பிட்டு லைஃப் என்ஜாய் பண்ணுங்க. ஒரு புடி ஒரு கடி வீடியோ முடிஞ்சு.